வணக்கம் வணக்கம். நீ சொல்ற வணக்கம் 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 சொல்லி பேப்பரை வாசிடா, டக்குன்னு வாசிடா. இன்றைய செய்திகள்னு சொல்லு. இன்றைய சத்தமா சொல்ற.
இன்றைய செய்தி.
ஆ, இன்றைய செய்திகள் சொல்லு, டக்கு டக்குன்னு வாசி. நீ ஒரு இங்கிலீஷை வாசி, நீ ஒரு தமிழை வாசி.
Chennai junior
ஏய், அங்கே முதல்ல ஹெட்லைன்ஸை வாசிடா. ஹெட்லைன்ஸை வாசிடானா முதல்ல முதல்ல இங்கிலீஷை வாசிடா. முதல்ல முகத்தை கீழே வைடா, இங்கே வர்றா இது.
விண்வெளி
ஆ ஆ
விண்வெளிக்கு பறந்த இந்திய வீரர் பதினாலு நாள் தங்கியிருந்து ஆய்வு நடத்துகிறார்.
ஆ ஆ ஆ ஆ அடுத்து நீ வாசி. வாசிடா, எழுத்து கூட்டுறா. ஆ, அவன்கிட்ட கூட அப்புறம் ஒன்று வாசிக்கணுமா? எழுத்த கூட்டுங்கடா முதல்ல. கேமரா மூஞ்சிக்கு கீழே வைக்கிறேன், எழுத்த கூட்டுங்கடா.
India's first quantum
ஆ, அதை வாசிக்கிற, எழுத்து கூட்டுறா, அவன்கிட்ட கூட்டுறா, எழுத்த கூட்டுங்கடா.
computing.
ஆ, எழுத்து கூட்டு, ஃபர்ஸ்ட் எழுத்துல கூட்டி வாசிடா. ஆ ஆ
In
சத்தமா வாசிடா. ஆ
in his, his
ஆ ஏன் பாரு, அதுக்குள்ள என்னத்தை நோண்டிக்கிட்டு இருக்கேன் பாரு. ஆ, அதை என்ன போட்டிருக்கு முதல்ல வாசிங்கடா. அதை இல்லை கேமரா கிட்ட காட்டுங்கடா. இது இதை இதை வாசிக்கிறதுக்கு என்ன, இது என்னத்தை வாசிக்கிறேன் நீங்களே வாசிங்க. இது என்ன இருக்குன்னு பாருங்க. ஆ ஆ வாசிடா. ஆ
In hashtags Black India
ah ah
Indian astronaut
in the afternoon
ah
had
சரி, நீ தமிழ் எடுத்து வாசி. சரி, இப்போ இப்போ உன் பேர் என்ன? நிருமல் தானே? நிருமல், நீ என்ன ஆக போற சொல்லு. ஆ, கலெக்டர் ஆக போற. சரியா? நீ என்ன ஆக போற? ஆ,
engineer.
Engineer. Collector ஆகிறதுக்கு என்னென்ன வேணும்? இன்ஜினியர் ஆகிறதுக்கு என்னென்ன வேணும்? ஆ சொல்றா. கலெக்டர் ஆகிறதுக்கு என்னென்ன வேணும்? இன்ஜினியர் ஆகிறதுக்கு என்னென்ன வேணும்? கலெக்டர் ஆகிறதுக்கு முதல்ல நீ என்னத்தை படிக்கணும் அதை சொல்லு முதல்ல.
நான் போலீஸ்.
Political science.
Political முதல்ல என்ன படிக்கணும்? பத்தாவது பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன இருக்கு? பன்னெண்டாவது பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு டிகிரி பா பாஸ் பண்ணணும்.
அதுக்கப்புறம்
அப்படி தானே? நீ நீ உனக்கு என்னடா இன்ஜினியருக்கு என்னடா பண்ணணும் தெரியலையா? சொல்கிறா, நீ அவன்கிட்ட சொல்கிறா இன்ஜினியருக்கு என்ன படிக்கணும்னு.
இன்ஜினியருக்கு என்ன படிக்கணும்? அதே தான்டா, பத்தாவது படிக்கணும், பன்னிரெண்டாவது படிக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு டிகிரி படிக்கணும், அதுக்கப்புறம் தான்டா இன்ஜினியர் படிக்கணும். சரி, இன்ஜினியர் படிக்கிறதுக்கு என்னென்ன பாடம் எடுத்துருக்கணும்? பத்தாவது வரைக்கும் எல்லாமே வச்சுருப்பீங்க. ஆ, பத்தாவது வரைக்கும் என்னென்ன பாடம் வச்சுருப்பீங்க?
Tamil, English, science, social, commerce, accounts, computer.
ஆ ஆ எது பத்தாவது வரைக்குமா?
ஆ, பன்னெண்டாவது
பத்தாவதுல உனக்கு எத்தனைடா பாடம் இருக்குது? எத்தனை புத்தகம்டா கொடுத்தாங்க?
பத்தாவதுல ஆறு,
ஆறு புத்தகம். ஆறு புத்தகமா? ஆறா எத்தனைடா கொடுத்தாங்க?
அஞ்சு.
என்னடா இவன் நினச்சிக்கிட்டு இருக்கேன்? ஒழுங்கா சொல்கிறா, பத்தாவதுல எத்தனை புத்தகம்டா கொடுத்தாங்க? அஞ்சு புத்தகம் கொடுத்தாங்கடா. ஆ, அஞ்சு புத்தகத்தில் என்னென்ன இருந்துச்சு?
Tamil, English, science, social.
ஆ, social இருந்துச்சுல்ல. இப்போ பத்து முடிச்சிட்ட, பதினொன்று பன்னெண்டுக்கு நீ இன்ஜினியர் ஆக போகிறேன்னு சொல்கிறவன், இன்ஜினியர் ஆகிறதுக்கு என்ன பாடத்தை எடுத்து படிக்கணும்? இன்ஜினியர் ஆகிறதுக்கு என்ன பாடத்தெல்லாம் எடுத்து படிக்கணும்? அப்போது அறிவியல் சம்பந்தமான பாடத்தை எடுத்து நம்ம படிக்கணும். புரியுதா? அப்போ அறிவியல் சம்பந்தமான நீ என்ன குரூப் எடுப்ப? என்ன குரூப் எடுப்ப? First group. First குரூப்னா என்னென்ன இருக்கும் அதில்? நீ சொல்கிறா நிர்மல்.
ஃபர்ஸ்ட் குரூப்னா
ஆ, ஃபஸ்ட்டு குரூப் என்ன தெரியுமா இருக்கும்? தமிழ் இருக்கும், இங்கிலீஷு, ஆ, மேக்ஸு, அதான் முக்கியம். இன்ஜினியருக்கு மேக்ஸு ரொம்ப கட்டாயம். அப்புறமேட்டுக்கு என்ன இருக்கும்? ஃபிசிக்ஸு. சயின்ஸுக்குள்ளே தான்டா அதெல்லாம் வருது. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இது எல்லாம் ஃபஸ்ட்டு குரூப். இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒன்று தர்றாங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் நீ இன்ஜினியருக்கு போக முடியும். ரைட்டா? இப்போ நீ என்ன சொல்ல வர? இப்போ நீ கலெக்டருக்கு படிக்கணும்னு சொல்கிற. கலெக்டர் படிக்கிறதுக்கு சயின்ஸு கட்டாயம் படிக்கணுமா சொல்லு? கட்டாயம் படிக்க தேவையில்லைல்ல. ஆனாலும் அதில் ஒரு போர்ஷன் வரும் கட்டாயமாக. என்ன வரும்னு கேட்டேன்னா, ஒரு தமிழ், இங்கிலீஷு, காமர்ஸ் சப்ஜெக்ட் இருந்தால் கூட வந்துக்கிட்டு நீ கலெக்டருக்கு படிக்கலாம். ரைட்டா? சரி, இப்போ நீ இன்ஜினியர் போகணும்னு சொல்கிறீல்ல, ப்ளஸ் டூ முடித்தோடனே தமிழ்நாட்டில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணுமா வேண்டாமா? நுழைவுத் தேர்வு எழுதணுமா வேணாமா?
எழுதணும்.
எங்கடா எழுதணுங்கிற? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜில் வந்துட்டு நுழைவுத் தேர்வு எழுத சொல்கிறாங்களா? அங்கே தேவையில்லை. மற்ற ஊர்களெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நுழைவுத் தேர்வு எழுத சொல்லி எல்லாத்தையுமே கண்டம் பண்ணி விட்டானுங்க. உங்கள் ரெண்டு பேத்துக்கு நுழைவுத் தேர்வு வேணுமா வேணாமாடா? வேணுமா வேணாமா?
வேணாம்.
ஆ, உனக்கு வேணுமா வேணாமா? அப்போது நுழைவுத் தேர்வுங்கிறது என்னது? நம்மளை உடனே பிடிச்சி வெளியில் தள்ளக்கூடிய ஒரு எக்ஸாம். அதனால நம்ம கல்விக்கு ஆபத்தானது வந்துட்டு எது? நுழைவுத் தேர்வு. ரைட்டா? அதனால இனிமேல் நமக்கு நுழைவுத் தேர்வு வேண்டாம், அது வேற விஷயம். சரி, இன்ஜினியர் ஆகிறதுக்கு பன்னெண்டாவது முடித்தவொடனே நீ இன்ஜினியர் ஆகிறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் தான் என்னது அதிகமான இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ரைட்டா? அப்போ நீ ஏதாவது படிச்சேன்னா படித்து முடிச்சோன்னு நீ இன்ஜினியர் ஆயிடலாம். கலெக்டர் ஆகிறதுக்கு என்னென்ன தேவை?
கலெக்டர் ஆகிறதுக்கு
கலெக்டர் ஆகிறதுக்கு பத்தாவது பன்னெண்டாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். மூணு வருஷம் முடிச்ச டிகிரி கூட போதும். அதுக்கப்புறமேட்டுக்கு மூணு பரீட்சை இருக்குது. என்னென்ன பரீட்சை சொல்லு?
ப்ரீலி. ப்ரீலி என்னன்னு அர்த்தம்? முதன்மை தேர்வு. ஃபஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு க ஒரு கொடுப்பாங்க. அதன் பிறகு யார் அது? அதுக்கப்புறமேட்டுக்கு என்னது? My மைன்சியல்.
William William
வில்லி உள்ளே விட உள்ளே விடியாடா, சீக்கிரம் வாடா, பஸ் வந்துச்சாடா, கதவை திறடா.
முன்னாடி இருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி சரி. ஆ அதனால் என்னன்னு கேட்டேன்னா, வெளியே வந்து உட்கார சொல்கிறா டக்குன்னு, டைம் ஆகுது. அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் முடியாடா, ரெண்டு நிமிஷம் தான். ஏய் வந்து உட்கார்றா டக்குன்னு, இங்கே உட்கார்றா. உன் பேர் என்னடா?
வில்லியம்.
அது நல்லா சத்தமாக சொல்கிறா.
வில்லியம்.
வில்லியம். நீ சொல்கிற, உன் பேர் என்னடா?
நிர்மல்.
நீ இடையில வந்து பூந்துக்கிட தலையை காட்டுறா. டேய் கே கேமரா உடச்சுறாங்களா?
சவுந்தர் பாலாஜி.
சவுந்தர். ஆ ரைட்டு. இப்போ வந்து வில்லியம் என்ன, இப்போ இவன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கேன், இவன் வந்து இன்ஜினியரு, அவன் வந்து கலெக்டரு. நீ என்ன சொல்கிறது?
போலீஸ்.
போலீஸா? நேற்றுக்கு என்னடா சொன்னேன்? நேற்றுக்கு பேங்க்குக்கு போகிறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் பேங்க்குக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு போலீஸுங்கிற நீ.
ஆ பேங்க்.
அப்போ மூணு பேருமே என்ன பண்ணணும்னு கேட்டால், ரெகுலர் ரெகுலராக என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, ஒழுங்காக ஃபஸ்ட்டு பேப்பரை ரீட் பண்ணணும். இன்றைக்கி அறிமுகம், சரியா? மூணு பேருமே சொல்லுங்கள், எங்கள் வீடியோவை பாருங்கள், நாங்கள் ரெகுலராக எங்களுடைய ஆம்பிஷனை வந்துட்டு ரெகுலராக சொல்லுவோம், எங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கடா. டக்குன்னு சொல்லி முடிச்சு விடுங்க வீடியோவை. சொல்லு, நீ சொல்கிறா, எங்களுடைய வீடியோவை டெய்லி பாருங்கன்னு சொல்லு.
எங்களோட வீடியோ டெய்லி பாருங்க.
எங்க வீடியோவை டெய்லி பாருங்க.
ஆ.
நீங்க.